சென்னையில் காவேரி மருத்துவமனை சார்பாக நடமாடும் விழிப்புணர்வு வாகன திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் காவேரி மருத்துவமனை சார்பில் நீரிழிவு நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த நடமாடும் நீரிழிவு விழிப்புணர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. 100 வாகனங்களில் 100 நாட்கள் நடைபெறும் இத்திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 10% இருந்த நீரிழிவு நோய் தற்போது 22% அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நீரிழிவு நோய் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த முயலும் காவேரி மருத்துவமனைக்கு பாராட்டுகளை அவர் தெரிவித்தார்.
சர்க்கரை அப்படிங்கிற டயபெட்டிஸ்ங்கிற போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த பிளட் சுகரை மட்டும் பார்த்துக்கிறாங்க. பட் வந்து மல்டி ஃபேக்டோரியல், சிலது ஜெனட்டிக், நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்கிறது அப்படி இருந்தால் கூட இன்றைக்கி நமக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாழ்க்கை, இயந்திரமயமான வாழ்க்கை, ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதே மாதிரி சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைலு, நிறைய உடற்பயிற்சி பண்ணாத காரணத்தினால் பலருக்கு வந்து இப்போது சென்னையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்லி ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி 16 விழுக்காடு இருக்கும். 100 பேர் பார்த்தா 16, இன்றைக்கி 22 விழுக்காடுக்கு மேலே இருக்கிறதா சில ஆராய்ச்சிகள் சொல்வது. ஸோ இதை நம்ம ரிவர்ஸ் பண்ணி இன்னும் மக்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்காக இந்த வாகனத்தை அவங்க அனுப்பும் பொழுது அங்கேருந்து அந்த மாதிரி டினையல் டெஸ்டே பண்ணிக்காதவங்க திருப்பி இங்கே வரும்பொழுது எல்லா வகையான டெஸ்ட்டும், கிட்னி பாதிக்கலாம், லிவர் பாதிக்கலாம், இல்லை நரம்பியல் ரீதியில் பாதிப்பு இருக்கலாம், கண் ரீதியில் பாதிப்பு இருக்கலாம், இல்லையா மற்ற இதயம் பாதிக்கலாம். அந்த மாதிரி அனைத்து பாதிப்புகளையும் ட்ரீட் செய்வதற்கான ஒரே இடத்தில் வசதிகளையும் அவங்க காட்டி.